எவனை பார்த்தாலும் சோஷியல் மீடியால பிராங்க் பண்றேன் பிராங்க் பண்றேன்னு சுத்திட்டு இருக்கானுங்க. ஆனா சமீபத்துல இந்த பிராங்க் வீடியோஸோட அளவு கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. சில நேரங்கள்ல இவனுங்க பண்ற பிராங்கால விபரீதமான விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படிதாங்க இங்க ரெண்டு பசங்க ரேண்டமா யாருக்குன்னா ஃபோன் பண்ணி அவங்கள பிராங்க் பண்றானுங்க. ஒரு கட்டத்துல அவனுங்க ஒரு தப்பான ஆளை பிராங்க் பண்ணும்போது விஷயம் விபரீதத்துல போய் முடியுது. கண்டிப்பா சொல்றாங்க, இந்த படம் பயங்கர த்ரில்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த படத்தோட பேரு don't hang up. இது 2016ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு கிரைம் த்ரில்லர் படம். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வீடியோக்காக ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல அதிகாலையில 3:23 காட்டுறாங்க. அந்த டைம்ல ஒரு லேடிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது போலீஸ் கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அது ஒரு டிஸ்ட்ரெஸ் கால் மாதிரி நமக்கு தெரியுது. அந்த கால்ல ஒரு போலீஸ்காரன் என்ன சொல்றான்னா, உங்க வீட்டுக்குள்ள சில திருடனுங்க பூந்துட்டானுங்க, அவங்கள பிடிக்கிறதுக்காக நாங்க உங்க வீட்டை சுத்தி வளைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அந்த லேடியும் பேனிக் ஆகி பக்கத்து ரூம்ல இருக்கிற தன்னோட மக கிட்ட போறதுக்காக எழுந்து போறாங்க. ஆனா அந்த போலீஸ்காரன் அந்த லேடி கிட்ட எந்த ஒரு சடன் மூவ்மெண்ட்டும் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றான். அவன் அந்த லேடியை அதே ரூம்ல இருக்க சொல்லிட்டு ரூமோட கதவை ஏதாவது போட்டு பேரிகேட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த லேடியும் ஒரு கபோர்டு எடுத்துட்டு வந்து அந்த ரூமோட டோரை மூடிடுறாங்க. இதை அவங்க செஞ்சுட்டு இருக்கும் போதே அந்த போலீஸ்காரன் போனை மட்டும் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இதை செஞ்சுட்டு இருக்கும் போதே அந்த போலீஸ்காரங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த லேடியோட பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பதட்டமான அந்த லேடியும் அந்த போனை கீழே போட்டுட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போறாங்க. ஆனா ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடக்குதுங்க. அந்த போனை பண்ணவன் ஒரு போலீஸ்காரனே கிடையாது. அவன் ஏதோ பிராங்க் பண்ணிருக்கான் போல, அதை அவன் கால்ல சொல்லிட்டு இருக்கான். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த போன் அவங்க கையில இல்லாதனால அவங்க இந்த இன்ஃபர்மேஷனை கேட்கல. இப்ப அந்த சீனை கட் பண்ணி இன்னொரு சீனை காட்டும் போது 3 டீனேஜர்ஸ் நம்ம பார்க்க முடியுது. அவனுங்க எல்லாருமே அந்த பிராங்க் காலுக்காக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்க என்ன குரூப்னா, ரேண்டமா சில பேரை கால் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் எல்லாம் சொல்லி அவங்கள பிராங்க் பண்ணி அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீடியால போட்டு சம்பாதிக்கிறானுங்க. இதுதாங்க இவனுங்களோட பொழப்பே. இப்போ நமக்கு அந்த பிராங்க்ஸ்டர்ஸ் ஒரு ஒருத்தரா காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு சாம்ன்றவனை காட்டுறாங்க. அவன் இப்போ வீட்டுல தனியா இருக்கான். அவன் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அந்த பொண்ணு எந்த ரிப்ளையும் பண்ண மாதிரி தெரியல. இதுல இருந்தே தெரியுது சாமுக்கும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்கு அப்படின்றது. அந்த சமயத்துல கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டு இருக்க சாமுக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு சின்ன பொண்ணு கிட்ட இருந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வந்த உடனே இவனும் அதை அக்செப்ட் பண்ணாம இக்னோர் பண்ணிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு சாமோட வீட்டுக்குள்ள யாரோ பூர்ற மாதிரி காட்டுறாங்க. உள்ள பூந்தவன் சாம வந்து பயம்புத்துறாங்க. அவன் யாருன்னு பார்த்தா சாமோட ஃப்ரெண்டு தாங்க. அவன் பேரு பிரேடி. அவன் தான் சாமோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். பிரேடியோட பேரண்ட்ஸ் வீக்கெண்டுக்காக எங்கேயோ வெளியே போயிருக்காங்க போல. அதனால அவன் சாமோட சேர்ந்து பிராங்க் கால்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்திருக்கான். ஆனா சாமுக்கு பிராங்க் கால் பண்ற மூடி இல்ல போல இருங்க. அவனும் அதெல்லாம் என்னால முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் அந்த பிரேடி பையன் அவனை ஃபோர்ஸ் பண்ணி அவனை பிராங்க் கால் பண்றதுக்கு ஒத்துக்க வச்சிடறான். சரி நம்ம என்ன பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம் பிரேடி கிட்ட கேட்கும்போது பிரேடி என்ன சொல்றான்னா, நம்ம சிடுமுஞ்சி நெய்பர் இருக்கான்ல, அவனுக்கு ஒரு பீட்சா டெலிவரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு பீஸா கடைக்கு கால் பண்ணி பீஸா ஆர்டர் பண்ணும்போது அன்எக்ஸ்பெக்டடா அந்த ஆர்டரை சாமோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேட்டன் அப்படின்ற ஒரு பொண்ணு எடுக்கிறா. அந்த பொண்ணு அந்த பீஸா கடையில தான் வேலை செய்யறா போல இருக்கு. ஆனா சாம் அந்த காலை கட் பண்ணலாம்னு நினைக்கிறான். இந்த பிரேடி இருக்கான் பாத்தீங்களா, அந்த காலை கட் பண்ண விடாம பீட்சா ஆர்டர் பண்ணிக்கிட்டே அதே நேரத்துல ஒரு மாதிரி அசிங்கமான செய்கையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. டீனேஜர்ஸ்ல அப்படிதான் ஃபன் பண்ணுவாங்க. ஆனா இவனுங்க பண்ற ஃபன் எங்க போய் நிக்குதுன்றதை மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் அவனுங்க விடாம ரேண்டம் நம்பர்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி பிராங்க் ஆரம்பிக்கிறானுங்க. என்னென்ன மாதிரி பிராங்க்லாம் பண்றானுங்க பாத்தீங்கன்னா, ஒரு லேடிக்கு ஃபோன் பண்ணி அவளோட புருஷன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிராங்க் பண்றானுங்க. இன்னொரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவன் பொண்டாட்டிக்கு கேன்சர் இருக்குன்னு பிராங்க் பண்றானுங்க. இதான் அவனுங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நடுவுல அவனுக்கு ஒரு அன்னோன் பர்சன் கிட்ட இருந்து கால் வருது. இவனுங்களும் அதை கேஷுவலா ஆன்சர் பண்றானுங்க. ஆனா அந்த ஆளு அந்த கால்ல என்ன தம்பிங்களா ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல அப்படின்னு பேசுறாங்க. பிரேடியும் அதுக்கு ஆமாயா அதுக்கு என்னன்ற அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆளு எப்படிரா மத்தவங்களை துன்புறுத்தி அதுல சந்தோஷப்படுறீங்களே, நீங்களாம் மனுஷனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இதை நீங்க நிறுத்துறீங்கன்னா உங்களுக்கு நான் தகுந்த பாடத்தை கத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பசங்க தான் டீனேஜர்ஸ்ல அப்படியே ரத்தம் கொதிக்குது. அந்த ஆளை சீரியஸா எடுத்துக்காம அந்த காலை கட் பண்ணிடுறானுங்க. இப்போ பிரேடி என்ன பண்றான்னா அவன் நெய்பர் வீட்டை பார்த்துக்கிட்டே அவன் நெய்பருக்கு கால் பண்றாங்க. அந்த கால் அவன் என்ன சொல்றான்னா, யாருன்னே தெரியாத சில டீனேஜ் பசங்க பீட்சா டெலிவரி பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வீடு வீடா போய் திருடுறான்லாம், நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆள் பதிலுக்கு, ஆமா தம்பி நீ சொல்றது கரெக்ட் தான், இப்ப கூட ஒருத்தன் பீஸா டெலிவரி பண்றதுக்காக வெளியே வந்திருக்கான், நான் அந்த பீஸாவை ஆர்டரே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த பீஸாவை ஆர்டர் பண்ணது இந்த பசங்க தான். இதை நினைச்சு இவனுக்கு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கானுங்க. இந்த எல்லா விஷயத்தையும் அவனுங்க வீட்டுக்கு உள்ள இருந்து ரெக்கார்டும் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா இன்னொரு விஷயத்த அவனுங்க நோட் பண்றானுங்க. என்னன்னா, அந்த பீஸா டெலிவரி பண்றது அவனுங்களோட ஃப்ரெண்ட் மோஸ்ட்லின்ற ஒரு பையங்க. வெளியே வந்த அந்த நெய்பர் கையில ஒரு பேஸ்பால் பேட்டை எடுத்துட்டு வந்து அந்த மோஸ்ட்லியை அடிக்கிறதுக்காக வரான். இந்த பையனை பயந்து போய் அங்கிருந்து கிளம்பும் போது இவனுங்க எதிர் வீட்டுல இருந்து ரெக்கார்ட் பண்றதை அவன் கண்டுபிடிச்சிடறான். கடுப்பான அவனும் அவங்க வீட்டுக்கு நேரா போய் அவனுங்க கிட்ட, டேய் இது காமெடியா இல்லடா, இப்ப இந்த பீஸாக்கு நான் தான் காசு கட்டணும், ஒழுங்கு மரியாதை காசை கொடுங்க அப்படின்னு கேக்குறான். சாமும் அவன் ஃப்ரெண்டை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த பீஸாக்கான காசையும் கொடுத்துட்றாங்க. அடுத்ததான் அவனுக்கு மறுபடியும் அந்த மிஸ்டீரியஸான ஆள்கிட்ட இருந்து கால் வருது. அட்டன் பண்ணி பேசினா அந்த ஆள் என்ன சொல்றான்னா, இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றான். அந்த எக்ஸைட்டிங்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காலை கட் பண்ணாம லைன்லயே இருங்கன்னு சொல்றான். ஆனா அந்த பிரேடி இருக்கான் பாத்தீங்களா, அவன் போன் எடுத்து போடா இவனன்னு சொல்லிட்டு காலையும் கட் பண்ணிடுறான். பசங்களுக்கு சீரியஸ்னஸ் தெரியல போல இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வரும். அதுக்கப்புறம் அந்த பசங்களும் போன் எதுவும் அட்டன் பண்ணாம ஒரு படத்துல பிஸியாடுறானுங்க. அந்த மர்மமான ஆளும் இவனுக்கு கண்டினியூவா காலை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க அந்த காலை அட்டன் பண்ணல. ரொம்ப நேரம் கழிச்சு அந்த பசங்களும் அந்த போனை எடுத்து பார்க்கும்போது மிஸ்ட் கால் வந்திருக்கு. அந்த சமயத்துல மறுபடியும் ஒரு கால் வருது. அட்டன் பண்ணி பேசுறானுங்க. ஆரம்பத்துல இவனுங்க அந்த ஆளு இவனுங்கள மாதிரியே பிராங்க் பண்றான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆளு இந்த ரெண்டு பசங்களோட ஃபுல் நேமையும் சொல்றான். அது மட்டும் இல்லாம இவனுங்களோட வீட்டு அட்ரஸ கரெக்டா சொல்றான். இதை கேட்ட இந்த ரெண்டு பசங்களும் கொஞ்சமா ஷாக் ஆகுறானுங்க. அதோட சேர்த்து அந்த ஆளு இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. இந்த பசங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க நெய்பர் மேல ஒரு பீஸா பிராங்க் பண்ணானுங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்தையும் அந்த ஆள் கரெக்டா சொல்றான். இப்பதாங்க இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சீரியஸ்னஸும் புரியுது. அவனுங்களும் அந்த ஆளு யாருன்னு கேட்கும்போது, நான் யாருங்கிறத நீங்க கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பீங்க, அது முக்கியம் கிடையாது, இன்னைக்கு நைட்டுக்கு நடக்க போற கேம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்றான். போனை வைக்கிறதுக்கு முன்னாடி அவனோட பேரு மிஸ்டர் லீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான பேரை கொடுத்துட்டு போனை வச்சிடறான். இதை நினைச்சு இந்த ரெண்டு பசங்களும் பீதியில இருக்கும்போது திடீர்னு அந்த வீட்டோட கதவை யாரோ தட்டின உடனே பயந்து போயிடுறானுங்க. அவனுங்க இப்ப அந்த மர்ம ஆளு மிஸ்டர் லீ தான் இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு கையில பேஸ்பால் பேட்டு ஆயுதம்லாம் எடுத்துக்கிட்டு அந்த டோரை திறந்து பார்க்கும்போது சாமோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேட்டன் தாங்க அந்த வீட்டுக்கு வந்திருக்கா. இவனுக்கும் இந்த பொண்ணு ஏன் இப்ப இங்க வந்தான்றது புரியல. அவ இந்த பசங்க கிட்ட என்ன சொல்றான்னா, மோஸ்ட்லிக்கு உடம்பு சரியில்லையா, எல்லா வேலையும் என்ன பாத்துக்க சொல்லிட்டு அவன் மெசேஜ் பண்ணிருந்தான். அப்பதான் உங்க வீட்டுல இருந்து ஒரு ஆர்டர் வந்தது, அதனாலதான் அந்த பீஸாவை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றா. சாம் அந்த பீஸாவை ஆர்டர் பண்ணாதனால அதை கேட்டு அவன் ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்திருக்கிறதுக்காக அவன் சந்தோஷப்பட்டுட்டு அவகிட்ட பிரைவேட்டா பேசுறதுக்காக அவளை மாடிக்கு கூட்டிட்டு போறான். சாம் இப்போ அந்த பொண்ணு கூட பிரைவேட்டா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அந்த பொண்ணு பேட்டன் தான் வேலையில இருக்கும்போது இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. அதே சமயத்துல இந்த பிரேடி இருக்கான் பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கதவு வழியா வீடியோ வேற எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு பேட்டன் அந்த வீட்டை விட்டு போன உடனே மறுபடியும் மிஸ்டர் லீ கிட்ட இருந்து கால் வருது. அவன் அந்த கால்ல சாமுக்கும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சரியா போகல அப்படின்றதையும் கரெக்டா சொல்றாங்க. இதை கேட்டு கடுப்பான அந்த பசங்களும், நீ என்ன கேம் விளையாடுறியோ எங்களுக்கு தெரியாது, ஆனா உடனடியா அந்த கேம் நிறுத்திரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்துறானுங்க. அதுக்கு அந்த ஆள் கூலா, அது எப்படி நிறுத்த முடியும், இந்த காலை கட் பண்ணாம பேசுங்க, அப்பதான் கேமே என்னன்னு புரியும்னு பேசிட்டு இருக்கான். இருந்தாலும் பிரேடி அந்த காலை கட் பண்ணி விட்டுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பிரேடியோட செல்போன்ல ஒரு மெசேஜ் வருது. அது மிஸ்டர் லீ கிட்ட இருந்தா வருது. அவன் என்ன போடுறான்னா, அடுத்த முறை நான் கால் பண்ணும்போது ஒழுங்கா ஆன்சர் பண்ணு, என்னோட பொறுமையை சோதிக்காத அப்படின்னு போட்டிருக்கான். இப்போ இந்த ரெண்டு பசங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த பிராங்க் கால் மிஸ்டர் லீ பண்றான் பாத்தீங்களா, அவன் வேற யாரும் இல்ல, அவங்களோட ஃப்ரெண்ட் மோஸ்ட்லி அப்படின்னு நினைச்சுக்கிறானுங்க. ஏன்னா அந்த பையனுக்கு மட்டும்தான் இந்த பசங்களோட போன் நம்பர், அட்ரஸ், ரீசெண்டா அந்த நெய்பர் கிட்ட ஒரு பிராங்க் பண்ணாங்களே அந்த விஷயம் எல்லாமே தெரியும். இவனுங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது பிரேடியோட போனுக்கு ஒரு பிளர்ரான பிக்சர் ரிசீவ் ஆகுது. அதுல யாரோ ரெண்டு பேரை கட்டி போட்டிருக்க மாதிரி தெரியுது. இதை அவனுங்க பாத்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க வீட்டுல இருக்கிற லேண்ட்லைன் போன் அடிக்குதுங்க. அவனுங்களும் அதை ஆன்சர் பண்றாங்க. அதுல மிஸ்டர் லீ என்ன சொல்றான்னா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் மோஸ்ட்லி கிடையாது அப்படின்னு சொல்றான். இப்பதாங்க ஒரு விஷயம் வெளியே வருது. இவங்க பேசுற எல்லா விஷயத்தையுமே மிஸ்டர் லீ ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பிரேடிக்கு மறுபடியும் ஒரு மெசேஜ் வருது. அந்த போட்டோல அவனோட பேரண்ட்ஸ ட்ரெஸ் எல்லாம் அவுத்து சேர்ல கட்டி போட்டிருக்க மாதிரி இருக்குங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான பிரேடியும் மிஸ்டர் லீ கிட்ட, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்திட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஆளு கூலா, இதெல்லாம் நிறுத்தணும்னா போனை கட் பண்ணாம என் கூட பேசிட்டு இருங்க அப்படின்னு சொல்றான். ஆனாலும் சாம் என்ன பண்றான்னா அந்த காலை கட் பண்ணி விடுறான். இப்ப நிலைமை கை மீறி போறதுனால சாம் பிரேடி கிட்ட நம்ம இந்த விஷயத்த போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும்னு சொல்லும்போது பிரேடியும் அதுக்கு தயக்கத்தோட சம்மதிச்சிடறான். இதுக்காக சாமும் 911 கால் பண்ணும்போது அவங்க அதிர்ச்சி ஆகிற மாதிரி அந்த காலையும் மிஸ்டர் லீ தாங்க பிக்கப் பண்றான். பதறி போன சாமும் பிரேடியோட செல்போனை வாங்கி அதுல இருந்து 911 கால் பண்றான். அந்த காலையும் மிஸ்டர் லீ தாங்க பிக்கப் பண்றான். இப்போ ரொம்பவே பதட்டமான பிரேடியும் தன்னோட பேரண்ட்ஸை காப்பாத்துறதுக்காக நான் பக்கத்து வீட்டுல போய் யாரையாவது ஹெல்ப் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோர் கிட்ட போகும்போது மறுபடியும் அந்த போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதுல மிஸ்டர் லீ, அந்த வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இப்பதாங்க சாம் ஒரு விஷயத்த நோட் பண்றான். அவனோட லேப்டாப் வெப்கேம் ஆன்ல இருக்கு. சோ இந்த வெப்கேம் மூலமா தான் மிஸ்டர் லீ எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அவங்க அதை பார்த்து ரியாக்ட் பண்றதுக்குள்ள அந்த வீட்டுல இருந்த டிவி ஆன் ஆகி அதுல ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோல மிஸ்டர் லீ அந்த பிராங்க்ஸ்டர் குரூப்ல இருந்து ராய்ன்ற ஒரு பையனை கட்டி போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரி தெரியுது. மிஸ்டர் லீ என்ன பண்றான்னா அந்த பையனோட தலையில ஒரு பிளாஸ்டிக் பேக்கை போட்டு அவனை மூச்சு திணற வச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த பசங்களாலையும் பாவம் எதுவும் செய்ய முடியல. அதை டிவியில பார்த்து இவனுங்க கதறாங்க. அதுக்கப்புறம் மிஸ்டர் லீ அந்த டிவியில இருந்து இந்த பசங்க கிட்ட, இதுக்கே பயந்துட்டா எப்படி, இன்னைக்கு நைட்டு நடக்க போற மெயின் இவெண்ட்டுக்கு இது சும்மா ஒரு சாம்பிள் தான் அப்படின்னு சொல்றான். சடனா அந்த நேரத்துல அந்த வீட்டுல இருந்த கரண்ட் கட் ஆகி வீடே இருட்டாயிடுதுங்க. அந்த சமயத்துல அவனுக்கு வீட்டு மாடியில ஏதோ சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இப்போ சாமோட போனுக்கும் ஒரு வீடியோ மெசேஜ் வருது. ஓபன் பண்ணி பார்த்தா இவங்க ஃப்ரெண்ட் மோஸ்ட்லியே கட்டி போட்டு அவன் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு உதவிக்காக கதறிட்டு இருக்கான். ஆனா அவன் எங்க இருக்கான்றது தான் இவங்களுக்கு தெரியல. அவன் மேலதான் எங்கன்னா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு சாமோ அவனை காப்பாத்துறதுக்காக மாடிக்கு ஏறி ஓடுறான். அதே சமயத்துல பிரேடி அந்த டிவிக்கு முன்னாடி நின்னு மிஸ்டர் லீ கூட பேசிட்டு இருக்காங்க. அவன் பிரேடி கிட்ட என்ன சொல்றான்னா, உன்னையும் உன் பேரண்ட்ஸையும் நான் விட்டுடுவேன், ஆனா நான் சொல்ற ஒரு விஷயத்தை எனக்காக செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. மாடிக்கு போன சாமோ அந்த ரூம் முழுக்க தேடி பாக்குறான், யாருமே இல்ல. அவனுக்கு கேட்ட சத்தம் அங்க இருந்த ஒரு வேக்யூம் கிளீனர் மிஷின்ல இருந்து வந்திருக்குங்க. ஸோ சாமோ உடனே அந்த வீட்டு மாடியில இருந்து கீழே வந்து ஒரு டோரை திறக்கும் போது அந்த பையன் மோஸ்ட்லி அங்க இருக்காங்க. பாவம் அந்த பையன் தலையில பிளாஸ்டிக் பேக் ஒன்னு போட்டு கட்டி அவனோட கழுத்துல ஒரு ரோப்பை கட்டி அந்த கதவுல கட்டி வச்சிருக்கான் அந்த லீ. சாமோ அந்த பையனை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு போராடி பாக்குறான். ஆனா துரதிருஷ்டவசமா மோஸ்ட்லி ஒரு கொடூரமான சாவை சந்திக்கிறான். இப்ப அந்த பாடியை கவர் பண்ணிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு சாம் தன்னோட ஃப்ரெண்ட் பிரேடி கிட்ட, நான் இல்லாதப்ப மிஸ்டர் லீ உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தான்னு கேட்கும்போது அவன் அதுக்கு யார் வாழணும் யாரு சாகணும்ன்றத நான் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சாமோ ஒன்னும் புரியாம கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. ஆனா பிரேடி அதுக்கு இங்க இருந்து நம்ம தப்பிச்சு ஓடிடலாம், அதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு நல்லா தெரியும் அவன் இங்க இருந்து தப்பிச்சு போனா அவங்க பேரண்ட்ஸ் உயிரோட இருக்க மாட்டாங்கன்றது. ஆனா இப்ப இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் அதுதான் அப்படின்னு பிரேடி சொல்றான். சாம் விடுற மாதிரி தெரியலங்க. அவன் பிரேடி கிட்ட கண்டிப்பா இதுக்கு இன்னொரு வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த டிவியை பார்க்கும்போது சாமோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேட்டனை மிஸ்டர் லீ பின்னாடி இருந்து வந்து கிட்னாப் பண்ற மாதிரி பார்த்துட்டு மறுபடியும் பேனிக் ஆயிடுறானுங்க. பிரேடியும் இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போ ட்ரை பண்றான். சாமா அந்த பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு தயாரா இல்லைங்க. அவனை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணும்போது அவனுங்களுக்குள்ள ஒரு தகராறாகி அது சண்டையில போய் முடியுது. அந்த சண்டையில பிரேடியோட தலையில அடிபட்டு அவனும் மயக்கமாயிடுறான். மறுபடியும் அந்த டிவியில இன்னொரு விஷுவல் வருது. அதுல அந்த பொண்ணு பேட்டன் நல்லா அடிச்சு தாக்கப்பட்டு ஒரு சேர்ல கட்டி போட்டிருக்க மாதிரி தெரியுது. சாமும் மிஸ்டர் லீ கிட்ட தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிஸ்டர் லீயும் அந்த பையன் கிட்ட ஒரு டீல் பேசுறான். நான் உன்னையும் உன் கேர்ள் ஃப்ரெண்டை விட்டுறேன், ஆனா நீ உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிரேடியை கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட அவன் இன்னொரு விஷயம் சொல்றான். இதே ஆப்ஷனை உன் ஃப்ரெண்டுக்கும் கொடுத்தேன், ஆனா அவன் ரொம்ப நல்லவன்பா, அவங்க அப்பா அம்மா உயிரோட விட உன்னோட உயிர் தான் முக்கியம்னு என்கிட்ட சொன்னான்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சாமோட மண்டக்குள்ள ஒரு பயங்கரமான டைலமா ஓடுது. ஆனாலும் அவன் பிரேடியை கொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு போறாங்க. ஆனா கடைசியில அவனால அதை செய்ய முடியல. அதுக்கு பதிலா அவன் பிரேடி தப்பிச்சு ஓடாம இருக்கிறதுக்காக அவனோட கையை கட்டி போட்டுறான். இப்ப அந்த ரெண்டு பசங்களும் என்ன பண்றதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த வீட்டுல இருக்கிற லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆயிடுது. அப்ப அந்த வீட்டுக்குள்ள தூரத்துல ஒரு மர்மமான ஆள் நிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனா அந்த ஆளை இவனுங்க ரெண்டு பேருமே நோட் பண்ணலங்க. அந்த சமயத்துல அந்த டிவி ஆன் ஆகி அதுல ஒரு சின்ன பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா. அது மிஸ்டர் லீயோட பொண்ணுன்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த பொண்ணை பார்த்த உடனே சாமுக்கு உடனே ஒரு விஷயம் ஞாபகம் வருதுங்க. காலையில இதே பொண்ணு கிட்ட இருந்தா இவனுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வந்தது.
அவன் அந்த ரிக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணாம இக்னோர் பண்ணது அவனுக்கு ஞாபகம் வருது. அந்த ப்ரொஃபைல போய் பார்க்கும்போது தான் தெரியுதுங்க, மிஸ்டர் லீ இவங்க குரூப்பை ஒரு வருஷமா ஃபாலோ பண்ணி நிறைய போட்டோஸ் அண்ட் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி வச்சிருக்கான். அதே மாதிரி அந்த ப்ரொஃபைல்ல ஒரு வீடியோவும் இருக்கு. அதோட பேரு பேட்டன் 3 அப்படின்னு இருக்கு. அதை பார்த்த பிரைடி சாம் கிட்ட தயவு செஞ்சு இந்த வீடியோ பிளே பண்ணாத, அந்த வீடியோ அதுல எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். சாமுக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன்னா இந்த வீடியோவுக்கு இவன் ஏன் பதறான்னு சொல்லிட்டு அவன் அந்த வீடியோவை பிளே பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரியுது. இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேட்டனும் பிரைடியும் ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அந்த விஷயத்தை பேட்டனுக்கே தெரியாம பிரைடி அந்த ரூமுக்குள்ளேயே ஒரு கேமரா வச்சு ரெக்கார்டும் பண்ணிருக்கான். இந்த வீடியோ எப்படியோ மிஸ்டர் லீ கையில கிடைச்சிருக்கு. சாமுக்கு இப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுதுங்க, அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இவங்கிட்ட சரியா பேசாதது காரணமே பிரைடி தான். இந்த பொண்ணு இவனை சீட் பண்ணிட்டு அவங்க கூட ஒன்னா இருந்திருக்காங்க. இந்த உண்மையை ஜீர்ணிச்சுக்க முடியாத சாமும் கோவத்துல பிரேடியோட மூஞ்சிலே ஒரு குத்து விடுறான். அந்த சமயத்துல கரெக்டா அந்த வீட்டுல இருக்கிற லைட்ஸும் வருது. அதுக்கப்புறம் சாம் அந்த டிவில பிரேடோனோட பேரண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பின்னாடி இருந்த ஒரு கிளாக்கை நோட் பண்றாங்க. அந்த கிளாக்ல இருந்த டைம்ல 2 மணி நேரம் பின்னாடி இருக்குங்க. சோ இவனுக்கு இப்போ ஒரு விஷயம் புரியுது, அந்த வீடியோ லைவ் வீடியோ கிடையாது, ஒரு ரெக்கார்டட் வீடியோ அப்படின்றது. இதனால சாம் மிஸ்டர் லீ கிட்ட நான் பிரேடனை ஏதாவது பண்ணணும்னா எனக்கு பேட்டனோட வீடியோவை இப்ப காட்டு அப்படின்னு கேக்குறான். ஆனாலும் மிஸ்டர் லீ சாம் கிட்ட முதல்ல அவனை கொல்லு, அப்புறமா நான் வீடியோவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது சாமும் கத்தி எடுத்துட்டு வந்து பிரேடனை கொல்ல போறான்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா வேகமா வந்தவன் பிரேடியோட கையில கட்டியிருந்த கேபிள் டைய கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் சாம் மிஸ்டர் லீ கிட்ட பேட்டனும் பிரேடியோட அப்பா அம்மாவும் சேஃபா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் நீ சொல்ற எந்த விஷயமும் நான் செய்வேன் அப்படின்னு போன்ல சொல்லிடுறான். ஆனா திடீர்னு இவங்க அதிர்ச்சி ஆகுற மாதிரி மிஸ்டர் லீ அவங்க கிட்ட சாரி தம்பிங்களா உங்களை பிராங்க் பண்ணேன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ வந்து டிவில காட்டுறாங்க. அதுல பிரேடியோட பேரண்ட்ஸை அவன் கொடூரமா கொன்னு இருக்கான். அவன் முதல்ல அந்த பசங்களுக்கு போன் பண்ணான் பாத்தீங்களா, அப்பவே அந்த பேரண்ட்ஸை கொன்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்து இந்த ரெண்டு பசங்களும் அதிர்ச்சியில அழுதுட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த வீட்டுல இருந்த கரண்ட் கட் ஆகுது. இப்போ என்ன பண்றதுனே தெரியாத ரெண்டு பேருமே முழிச்சிட்டு இருக்கும்போது பிரைடி சாம் கிட்ட வெளியே போய் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு பாருன்னு சொல்றான். ஆனா சாம் பிரேடியை தனியா விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாம பிரேடி கிட்ட நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இருந்தாலும் சாம் அந்த வீட்டை விட்டு வெளியே போன உடனே பிரேடி அந்த வீட்டோட டோரை லாக் பண்ணிட்டு மிஸ்டர் லீ கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. இவனுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, கண்டிப்பா மிஸ்டர் லீ இந்த வீட்டுல தான் எங்கேயோ இருக்கான்றது. இந்த விஷயத்தை இன்னையோட முடிக்கணும்ன்றதுக்காக அவன் அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த ஆளை தேடுறான். வெளியே போன சாமும் அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு ஒயிட் வேன் பார்க் பண்ணிருக்கிறத பார்த்துட்டு அதுக்குள்ளதான் அந்த ஆள் இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக போறாங்க. அந்த வேனை ஓபன் பண்ணி அவன் உள்ள போய் பார்க்கும்போது அந்த ஆள் ஏற்கனவே அந்த வீட்டை சுத்தி சிசிடிவி கேமராலாம் வச்சு அங்க என்ன நடக்குதுன்றத அந்த வேனுக்குள்ள இருந்தே மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாம் ஆறுதல் அடைகிற மாதிரி அந்த வேனுக்குள்ள தாங்க பேட்டன் இருக்கா, அவளை அந்த சைக்கோ கையெல்லாம் கட்டி போட்டிருக்கிறத பார்த்துட்டு இந்த பையனும் பேட்டனை காப்பாத்திடுறான். இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது பிரேடி அந்த வீட்டுக்கு பின்பக்கம் போய் பாக்குறாங்க. அங்க இருந்த ஒரு ஊஞ்சல்ல மோஸ்லியோட பாடியை போட்டு வச்சிருக்கான் அந்த சைக்கோ. இதை அவன் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டே இருக்கும்போது பிரேடிக்கு பின்னாடி மிஸ்டர் லீ வர்றத பிரேடியும் நோட் பண்ணிடுறான். அந்த ஆள் ஒரு மான்ஸ்டர் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இப்ப சாமுக்கு பிரேடியோட கத்துற சத்தம் கேட்ட உடனே அவனும் பேட்டன் கிட்ட போலீஸுக்கு போன் பண்ண சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்காக அங்க இருந்து ஓடுறான். வீட்டுக்குள்ள போய் அவன் தேடிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஸ்ட்ரேஞ்சான மியூசிக் எல்லாம் வருது. அப்ப திடீர்னு சாமுக்கு அந்த வீட்டு பின்பக்கத்துல இருந்து பெய்டன் கத்துற சத்தம் கேட்டுட்டு அவன் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது மிஸ்டர் லீ பின்னாடி இருந்து வந்து சாம தாக்குறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. எப்படியோ சாம் அவன் பேஸ்பால் பேட்டை வச்சு மிஸ்டர் லீயை போட்டு பலமா தாக்கிட்டு அந்த ஆள் வச்சுட்டு இருந்த கத்தியே வாங்கி அந்த ஆளையே குத்திடுறான். எல்லாம் முடிஞ்சதுன்னு நம்ம நினைக்கும் போது இன்னொரு ஷாக்கான விஷயம் தெரியுது. அந்த மாஸ்கை ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள இருந்தது அவனோட ஃப்ரெண்ட் பிரைடி தாங்க. அவன் வாயில ஒரு டேப்பை ஒட்டி அவனை கத்த முடியாம பண்ணிட்டு மிஸ்டர் லீ தான் அவனோட தலையில ஒரு மாஸ்கை மாட்டி இந்த மாதிரி பண்ணிருக்கான் போல இருக்கு. பாவம் சாம் தன்னோட சொந்த நண்பனையே கத்தியால குத்திடுறாங்க. பிரைடி சாகிறதுக்கு முன்னாடி கடைசியா சாம பார்த்து பிரதர்ஸ் ஃபார் லைஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு சாகுறாங்க. இந்த நேரத்துல தாங்க மிஸ்டர் லீ சாமுக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். சாமோ இதெல்லாம் இந்த ஆள் ஏன் பண்ணானே புரியாம ஏன் இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆள் ஒரு உண்மையை சொல்றாங்க. இந்த பசங்க அவனோட வீட்டுல ஒரு பிராங்க் கால் பண்ணிருக்காங்க. அதை நமக்கு ஒரு பிளாஷ்பேக்ல இப்போ காட்டுறாங்க. படத்தோட ஆரம்பத்துல ஒரு லேடிக்கு ஒரு போலீஸ் கிட்ட இருந்து கால் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த லேடி கடைசியா தன்னோட போனை அந்த ரூம்ல போட்டுட்டு ரூமோட கதவை திறந்துட்டு வெளியே போறாங்க. அந்த சமயத்துல அவங்க பாதுகாப்புக்காக அவங்களோட கண்ணையும் கையில எடுத்துட்டு போறாங்க. போனவங்க அவங்களோட பொண்ணு ரூம்ல இருந்து யாரோ வெளியே வரதை பார்த்துட்டு பதட்டத்துல அந்த நிழலை சுடும்போது தான் துரதிருஷ்டவசமா அது அவங்களோட சொந்த பொண்ணுன்றது அவங்களுக்கு தெரிய வருது. இதை பார்த்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போன அந்த லேடியும் தன்னோட உயிரையே எடுத்துக்கிறதுக்காக துப்பாக்கியால தண்ணியே சுட்டுக்கிறாங்க. அந்த லேடி வேற யாரும் கிடையாதுங்க, மிஸ்டர் லீயோட பொண்டாட்டி தான். இறந்து போனது அந்த ஆளோட பொண்ணு. அந்த ஆள் இப்போ சாம நோக்கி துப்பாக்கியை காமிச்சிட்டு, நீ பண்ண ஒரு சின்ன பிராங்கால என்னோட குடும்பமே நாசமா போச்சு, இப்ப அந்த வலியை நீயும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து நம்ம காட்டும் போது ஒரு கன் ஷாட் நமக்கு கேக்குது. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காலையில காட்டும் போது சாம் அதிர்ஷ்டவசமா உயிரோட தாங்க இருக்கான். அவன் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவனோட ஒரு கையில ஒரு கத்தி இருக்கு, ஒரு கையில அந்த கன் இருக்கு. அவனும் தன்னோட வீட்டுல இருந்த பேக்யார்டுக்கு போய் பார்க்கும்போது அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இறந்து போயிருக்காங்க, அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் உட்பட. இதை பார்த்துட்டு அவன் கோவத்துல கத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல போலீஸ்காரங்களும் வந்துட்டு இவன் தான் இந்த கொலையெல்லாம் செஞ்சான்னு நினைச்சுக்கிட்டு அவனை கைது பண்றதுக்காக வந்திருக்காங்க. படத்தோட முடிவுல இதை அப்படியே ஒரு நியூஸ்ல காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாம் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னோட சொந்த நண்பன் கூடவே ஒன்னா இருந்ததுக்காக கோவத்துல சாம் அவங்க ரெண்டு பேரும் தீர்த்து கட்டிட்டு அதுக்கு உடனே இருந்த எல்லாரையுமே கொன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸை போடும்போது சாம அப்படியே ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. இதுக்கு தான் பெரியவங்க அப்பவே சொன்னாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட எஃபர்ட்டுக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களுக்கு கூட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்கள் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.